Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். மாம்பழத்திலே நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் ஒரு வெரைட்டியான நீலம் சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாமரத்துலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு பழம் பழுத்து அந்த வீடியோ போட்டிருந்தேன். அப்படி ஒரு டேஸ்ட்டு, அப்படி ஒரு கலரு, ஷேப்பு எல்லாமே செம்மையாக இருக்கும். அந்தளவுக்கு ஹெவியாக இருக்க அந்த பழத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. போன வருஷம் வந்து 2 பழம் காய்ச்சது. இந்த வருஷத்துக்கு கண்டிப்பாக ஒரு 10 காயாவது காய்க்கும், நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் திஷ்டிப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு காய் கூட கிடைக்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, 2 வீட்டுக்கும் நடுவில் கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் தான் இந்த மாங்கண்டு வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா மூங்கில் மரம், தேன் பழ மரம், வாழை மரம் எல்லாத்தோட இலையெல்லாம் அந்த செடியை மறைச்சி சூரிய ஒளியே கிடைக்காம போயிடுச்சு. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நமக்கு கண்டிப்பாக ஒரு செடியோ மரமோ வளர்கிறதுக்கு சூரிய ஒளி கண்டிப்பாக அந்த சைடு படணும். ஆனால் இதுக்கு அந்த வாய்ப்பே இல்லாமல் போச்சு. சரி, அப்படியே விட்டுற முடியாதுல்ல, இருக்கவே இருக்குது மாடித்தோட்டம், அழகாக ட்ரம் இருக்குது. அதனால் air layering மூலமாக ஒரு கட்டிங்ஸை போட்டு எடுத்துருவோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் ரெடி பண்ணி அந்த ப்ராசஸில் இருக்கேன். Air layering மூலியமாக எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கொய்யா மரத்துக்கு மாமரத்துக்கெலாம் போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ் போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக போட்டிருப்பேன், அழகாக போட்டுடலாம். இன்றைக்கி அந்த மெத்தட் மூலியமாக தான் நான் இதை போடுறேன். ரோஸ் செடி கூட இந்த மெத்தட் மூலியமாக தான் போட்டிருந்தேன். சூப்பராக அழகாக வேர் வச்சு நல்லாவே வந்துருச்சு. நல்லா கட்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக கட்டணும், அதுதான் மெயின் ப்ராசஸே இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக மண் கலவை அதுதான் நல்லா. இப்போ இதை போட்டு நம்ம புதுசாக ஒரு செடி எடுக்க போகிறோம். இப்போ இந்த air layering மூலயமா இந்த கட்டு போட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு 45 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து கட் பண்ணுற ப்ராசஸில் இருக்கேன். இன்னொரு கண்டு வச்சே ஆகணும், அடுத்த சீசனுக்காவது நம்ம இந்த பழத்தை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு கட்டி வச்சிருந்த கட்டெல்லாம் ஒரு வழியாக அவுத்து அதை கிளியர் பண்ணி பார்த்தா எனக்கு உண்மையாகவே ரொம்ப சர்ப்ரைஸு. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு முறையும் இந்த மெத்தடு மூலயமா போடும் போது எனக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷமான ஃபீலிங், நம்ம போட்டு அழகாக வேர் வச்சு அழகாக வந்துருச்சு அப்படின்ற ஒரு திருப்தி இருக்குது. அதே மாதிரி காசு கொடுத்து வெளியே கொடுத்து ஏமாறவும் வேணாம், நல்ல சூப்பரான வெரைட்டி, நம்ம ஒரிஜினலான வெரைட்டியை நம்ம எடுக்கிறோன்ற திருப்தியுமே இருக்குது. இந்த கட்டு வந்து நம்ம அவுக்கும் போது பார்த்திங்கன்னா கவர் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு, ஏன்னா கவரை பிரிக்கும் போதே நம்ம பார்த்து தான் பிரிக்கணும். உள்ள வேர் எப்படி எப்படியோ போயிருக்கும், லைட்டாக கத்தி பட்டு அந்த வேர் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா 45 நாள் உழைப்பும் நமக்கு அன்றைக்கி ஒரு நாளில் ஸ்பாயில் ஆயிரும். பார்த்து சேஃபாக பத்திரமா அதை கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்த பிறகு நீங்களே பாருங்கள் உள்ளே எவ்வளோ அழகாக வேர் வச்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
எவ்வளோ ஒரு தரமான செடி நமக்கு கண்ணு முன்னாடியே கிடச்சிருச்சுல. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாதிரி சின்ன தொட்டியில் அதை நம்ம நட்டு வச்சுக்கணும். மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கேன். அதை வச்சு இன்றைக்கி போடுறேன். பெரிய ட்ரம்மில் உடனே வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த தொட்டியில் அதுக்கான வேரெல்லாம் வந்து நல்லா செடி நல்லா பெருசான பிறகு நம்ம தைரியமாக பெரிய ட்ரம்முலேயோ இல்லை பெரிய தொட்டிலேயோ இல்லை பெரிய க்ரோ பேக்லேயோ எதில் வேணால் நம்ம வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் தான் வைக்க போகிறேன். அதே மாதிரி ஒரு 2 வாரத்துக்கு இந்த இடத்துக்குள்ளேயே இதை வைக்க போகிறேன். ஏன்னா இந்த இடத்துலையே இருந்து பழகிருச்சு. ஸோ ஒரு புது இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை இந்த இடத்துலையே செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாடி தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் நான் ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரம்மில் வச்சுருவேன். இந்த சைடில் இருக்க பக்க கிளையெல்லாம் நம்ம வெட்டி விட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் அந்த பிரான்ச்சஸ்லாம் ஒல்லி ஒல்லியாக இருக்குது. அது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு செடியை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி நான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நம்ம கட் பண்ண பகுதியில் வந்து பூஞ்சான் தாக்குதல் இருக்கும். அதனால் அதுக்கு ஒரு பேஸ்ட்டும் போடுறேன். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிவிடுங்க.